இப்போ ஏஐ இல்லாமல் உலகமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க டைமில் இதுக்கப்புறம் வந்து பேங்க் சர்வீசஸ்லேயுமே நம்ம ஏஐயை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பேங்க்ஸ்லேயுமே வந்து AI CHAT BOT வந்து வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதாவும், பேங்க் ரிலேட்டட் சர்வீசஸ்லான டவுட்ஸு, நம்ம ஏஐ எதுக்காக யூஸ் பண்ணுவோம், அது எல்லாத்தையுமே பேங்க்கோட சர்வீசஸ்க்குமே ஏஐ சேட் பாட்டை ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஃபெசிலிட்டேட் ஆகும் அப்படின்னு. இதில் யூஸ்வலாகவே பேங்க் சர்வீசஸை பொறுத்த வரைக்கும் நிறைய சேஃப்டி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் பேஸ்டு செக்யூரிட்டிஸ் இருக்கும். இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், பயோமெட்ரிக்ஸில் இன்னுமுமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் S B I, I D B I, H D F C, Indian Bank, N N B இந்த மாதிரி பேங்க்ஸில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட் அண்ட் எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்லையுமே வந்து நிறைய சேஞ்சஸ் உண்டாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சேஞ்சஸ் கிரெடிட் கார்ட்லேயுமே இருக்கும் அப்படின்ற மாதிரியும், கிரெடிட் கார்டோட சார்ஜஸ் அதோட இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே நிறைய மாற்றங்கள் இருக்கும் ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.